ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் வைஷ்ணவம். நாம் பல காலக்ஷேபங்களிலும் பல பூர்வர்களிடத்திலேயும் தொடர்ந்து கேட்கக்கூடியதான ஒரு வார்த்தை உபாயம், உபேயம், பிராப்யம், பிராபகம், பிரமாணம், பிரமேயம் என்று இப்படி எல்லாம் பலபடியாக நாம் கேட்கின்றோம். அப்ப உபாயம் அப்படின்னா என்னது? உபாயம்னா மார்க்கம், வழி. உதாரணத்துக்கு நாம் இங்கிருக்கக்கூடிய இடத்திலிருந்து வேறு ஒரு இடத்திற்கு செல்கின்றோம் அப்படின்னா எந்த வழியாக செல்கின்றோம்? பல வழிகள் இருக்கலாம், அதில எந்த வழியிலே செல்றோம் அப்படிங்கிறது தான் உபாயம், மார்க்கம் அப்படின்னு சொல்றோம். அப்ப அதிலே பல வகையான அனுஷ்டானங்கள் உண்டோ. கர்ம வழியாக, ஞான வழியாக, பக்தி வழியாக பல மார்க்கங்கள் உண்டோ அப்படின்னு சொல்றோம். அவர்களை எல்லாம் அப்படி கடைபிடிக்கக்கூடியவர்கள் எல்லாம் உபாசகர்கள் அப்படின்னு சொல்றோம். இதையெல்லாம் நம்முடைய முயற்சியாலே செய்வது. அப்ப இதை காட்டிலும் சித்தோபாயம், தப்பாத உபாயம், நமக்கு நிச்சயம் பலனை, இலக்கை, பேற்றை பெற்றுக் கொடுக்கக்கூடியதான உபாயம் எது? எம்பெருமான், சித்தோபாயமான எம்பெருமான் அப்படின்னும் நமக்கு பூர்வர்கள் காட்டி கொடுக்கிறார்கள். அப்ப அழகான ஒரு வார்த்தை சோமாசி ஆண்டான் சொன்னது, பகவத் பிரவிற்த்தி விரோதி ஸ்வப்பிரவிருத்தி, பிரவிற்த்தி நிவிருத்தி பிரபத்தி, பக்தி உபாயமும் அன்று, பிரபத்தியும் உபாயமும் அன்று, பிரபத்வயனே உபாயம் அப்படின்னு காட்டுறார். இப்போ இந்த சேத்தனன் தனக்காக தான் முயற்சி செய்வது ஸ்வப்பிரவிருத்தி. ஸ்வப்பிரவிருத்தினா முயற்சி செய்வது தன் முயற்சியாலேயே. எப்படி ஸ்வான் ரக்ஷணம், தன்னைத்தானே ரட்சித்துக் கொள்றது அப்படின்னு நினைத்துக் கொள்றது. அதுபோல ஸ்வப்பிரவிருத்தினா தன் முயற்சியாலே தனக்காக முயல்வது. சேத்தனன் தனக்காக தான் முயல்வது அப்படிங்கிறது எம்பெருமான் இவனை பெற வேண்டும் அப்படிங்கிற முயற்சிக்கு தடையாக இருக்கின்றது. இப்ப எம்பெருமான் இவனை பெற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறான்னா, இவன் தனக்காக தான் முயற்சி செய்து கொண்டிருக்கான்னா அப்ப அது தடையாக இருக்கு. எம்பெருமானுடைய கிருப்பையோ ஒரு அனுகிரகமோ இவன் மீது விழுவதற்கு அது தடையாக இருக்கின்றது அப்படின்னு சொல்றார். ஆக இவனுக்காக முயல்வதற்கு அது தடையா இருக்கு. ஆகையால் அந்த தன் முயற்சி முழுவதையும் விடுவதே பிரபத்தின்னு சொல்றோம். அததான் சரணாகதின்னு சொல்றோம். இப்ப உபாயம் அப்படிங்கிறது மார்க்கம்னு பார்த்தோம்.
இந்த ஸ்வ பிரவிற்த்தியை விடுவது, தனக்காக தான் முயற்சி செய்து கொள்றது பெறுவதற்கு அப்படிங்கிறத விடுவதுதான் பிரபத்தி அப்படிங்கிற சரணாகதி. ஆக தனக்காக தான் முயற்சி செய்வதிலிருந்து நீங்கினாலே எம்பெருமானுடைய முயற்சிகள் பலிக்கும். எம்பெருமான் இந்த சேத்தனனை பெற வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடியதான முயற்சி பலிக்கும். அப்ப அந்த தடைகள், எம்பெருமான் இவனை பெறுவதற்கு இவனுடைய முயற்சிங்கிற தடை இருக்கே, அந்த தடை நீங்க பெற்று எம்பெருமானுடைய பரிபூர்ணமான நிர்ஹேத்துக்க கடாட்சமானது, கிருபையானது இவன் மீது பட்டு இவனுக்கு பரம புருஷார்த்தம், பரார்த்த பரம புருஷார்த்தம்னு சொல்றோம். அது என்னது? உத்கிருஷ்டமான புருஷார்த்தம், உயர்ந்த புருஷார்த்தம்னு எது? கைங்கரியம். அந்த கைங்கரியம் இவனுக்கு உண்டாகும் அப்படிங்கிறது தெரியறது. ஆக ஸ்வப்பிரவிருத்தி நீங்கி பிரபத்தி இவன் ஏற்றுக்கொண்டான்னா இவனுக்கு கிடைத்தது, இவன் செய்தான் அப்படின்னா எம்பெருமான் இவனை பெறுவதற்குங்கிற தடையா இருக்கக்கூடியது எல்லாம் நீங்கி எம்பெருமானுடைய நிர்கேத்துக்கு கடாட்ச Krupa பார்வை இவன் மீது சொரியப்பட்டு இவனுக்கு பரார்த்த பரமபுருஷமான கைங்கரியம் சித்திக்கும். சரி, இப்படி இவன் முயற்சியா இருப்பது அனைத்தும் இந்த பரம புருஷார்த்தத்தை பெறுவதற்கு தடையா இருக்கு. அப்ப முதல்ல ஸ்வபிரவிருத்தின்னு பார்க்கும்பொழுது எல்லாவற்றுக்குமே தடையா இருக்கு. எம்பெருமானுடைய நிர்கேத்துக்கு கடாட்சத்துக்கு தடையா இருக்கு, பரம புருஷார்த்தத்தை பெறுவதற்கு தடையா இருக்கு அப்படின்னு காட்டுறார். அதனாலே சாதனாந்தரமான இந்த பக்தி, சாதனாந்தரம்னா அது ஒரு மார்க்கம், வழி, பக்தி ஆகட்டும் இல்ல ஸ்வகத ஸ்வீகாரமான பிரபத்தி ஆகட்டும், தனக்குத்தானே செய்து கொள்றது, தனக்குத்தானே தன்னாலே அப்படின்னு தன்னுடைய முயற்சியாலே தானே செய்கின்றது அப்படிங்கிற பிரபத்தி ஆகட்டும், இதற்கு உபாயமே கிடையாது, வழி கிடையாது. இது ரெண்டுமே வழி கிடையாது. பக்திங்கிறதும் வழி கிடையாது. இவன் செய்த ஸ்வகத ஸ்வீகாரம்னா தான் முயற்சி செய்து எம்பெருமானை பெறுவது, பரகத ஸ்வீகாரம்னா எம்பெருமான் நம்மை வந்து பெற்றுக்கொள்வது அப்படின்னு. இப்ப தன்னாலே முயற்சி செய்து தான் பெற வேண்டும் அப்படிங்கிற பிரபத்தி ஆகட்டும், அந்த விதமான சரணாகதி ஆகட்டும், பக்தி ஆகட்டும், ரெண்டுமே இவன் பரம புருஷார்த்தமான கைங்கரியத்தை பெறுவதற்கு தடையாக இருக்கின்றது. அப்போ இவற்றை உபாயமாக நினைத்து கொண்டு இவன் மயங்கி மயங்கி அனுஷ்டித்துக் கொண்டிருக்கான் அப்படின்னு சொன்னா இந்த பக்தி பிரபத்திகள் என்ன கொடுக்கும்? இந்த பக்தி ஆகட்டும், இந்த சரணாகதி ஆகட்டும், இவன் இதையே நினைத்து கொண்டு பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு மயங்கி அனுஷ்டித்துக் கொண்டிருக்கான்னா இவனுக்கு எது கிடைக்கும் அப்படின்னு கேட்டா, சுவார்த்த மோட்சத்துக்கும் பகவத் கைங்கரிய பிரதானமான சுவார்த்த மோட்சத்துக்கும் காரணமாகுமே ஒழிய கைங்கரியத்தை பெற்றுக் கொடுக்காதுன்னு காட்டுறார். அப்ப இந்த ஸ்வகத ஸ்வீகாரமான பிரபத்தி ஆகட்டும் பக்தி ஆகட்டும் ரெண்டுமே இவனுக்கு மோட்சத்துக்கு வழி கொடுக்குமே ஒழிய இவன் நினைக்கக்கூடியதான உத்கிருஷ்டமான சிறந்ததான தலை சிறந்ததான பரம புருஷார்த்தமான கைங்கரியத்தை பெற்றுக் கொடுக்காது அப்படிங்கறத திண்ணமா காட்டுறார். ஆனால் இப்ப பார்த்தோமே இந்த பிரபத்தி பக்திங்கிறதெல்லாம், அதை எம்பெருமானே உபாயம் அப்படிங்கறத நினைத்து பரகத ஸ்வீகாரத்திலேயே நிலை நின்றோம் அப்படின்னு சொன்னால் அந்த பரார்த்த பரம புருஷார்த்தமான கைங்கரியத்தை எம்பெருமானே நமக்கு கொடுத்து விடுவான் அப்படிங்கறத சொல்றார். அதத்தான் பிரவிற்த்தி விரோதி ஸ்வப்பிரவிற்த்தி. எம்பெருமான் நம்மை அனுகிரகிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு, நம்மை பெற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு எது தடையா இருக்கு? ஸ்வப்பிரவிற்த்தி, தானே முயற்சி செய்து பெற வேண்டும் தன்னாலே அப்படின்னு நினைக்கக்கூடியது தடையா இருக்கு. பிரவிற்த்தி நிவிற்த்தி பிரபத்தி, இந்த சரணாகதி இருக்கே அதுவும் ஸ்வகத ஸ்வீகாரமான நம் முயற்சியாலே அவனை பெற வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியதும் இந்த சரணாகதியும் எம்பெருமானுடைய கிருபைக்கு தடையாக இருக்கு. அப்ப அதனால என்ன தெரியறது? பக்தியும் உபாயமும் அன்று, பிரபத்தியும் உபாயமும் அன்று. இந்த ஸ்வார்த்தமான பக்தி ஆகட்டும், ஸ்வகத ஸ்வீகாரமான பிரபத்தி ஆகட்டும், மறுபடியும் மறுபடியும் ஸ்வார்த்தன்னா தன்னாலே, ஸ்வகத ஸ்வீகாரம்னா நாம் பற்றும் பற்று, நாம் முயற்சி செய்து அவனை பற்றுவது, அவனை பெறுவது அப்படின்னு நினைக்கிறது ஸ்வகத ஸ்வீகாரம். அதைத்தான் மறுபடியும் மறுபடியும் இங்கே சொல்றோம். ஸ்வார்த்தமான பக்தியும் ஸ்வகத ஸ்வீகாரமான பிரபத்தியும் மோட்சத்தை பெற்றுக் கொடுக்குமே ஒழிய பரமபுருஷார்த்தமான கைங்கரியத்தை பெற்றுக் கொடுக்காது. அப்ப எந்த உபாயம் நமக்கு கொடுக்கும் அப்படின்னா பரகத ஸ்வீகாரம், அவன் நம்மை பற்றும் பற்று, அவன் நம்மை பெறுவது, அவனே நம்மை அனுகிரகம் பண்ணுவது அப்படின்னு ஆறி இருப்பது. அதனால்தான் ஆழ்வார்கள் ஸ்ரீசுக்திகள்ல பல இடங்கள்ல பார்க்கும் பொழுதோ இவர்களுடைய துவரை விஞ்சி எம்பெருமானே கூவிக்கொள்ளும் காலம் இன்னும் குறுகாதா அப்படின்னு எல்லாம் சொல்லும் பொழுதும் எம்பெருமான் வந்து இவர்களை பெறும் வரைக்கும் அவர்கள் ஆறி இருக்கிறார்களா அப்படிங்கிறத எல்லாம் பார்த்து பின்ன எம்பெருமான் அவர்களுக்கு அனுகிரகம் பண்ணினான் அப்படிங்கிறத ஸ்ரீசுக்திகள் மூலமாகவே நாம் தெரிந்து கொள்ளலாம். அதனாலே பரகத ஸ்வீகாரம், சித்தோபாயமான எம்பெருமானையே பற்றி இருப்பது, இந்த ரெண்டையும் செய்தாலே போரும் உயர்ந்த புருஷார்த்தமான கைங்கரியம், அதுவும் அவனுடைய முகோல்லாசத்துக்காக நாம் செய்வது அப்படிங்கிற நினைவு நமக்கு சித்திக்கும், அந்த கைங்கரியமும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத மிக அழகா அந்த சோமாசியாண்டார் நமக்கு காட்டி கொடுக்கிறார். தினமும் இதே போலே அருமையான ஆழ்ந்த அர்த்தங்களை கொண்டதான சின்ன சின்ன வார்த்தைகள் ஆச்சாரியர்கள் அருளினதை நாம் கூடியிருந்து அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.